வான்கோழி பொரியலும் நூடுல்ஸும் sauce napolitaine வாங்க பார்க்கலாம்.
வணக்கம், இது Ratnam kitchen entertainment. நான் உங்கள் கரண். இன்றைக்கு ஒரு சூப்பரான பிள்ளைகளுக்கு பிடிச்ச மாதிரியான சாப்பாடு. பிள்ளைகளுக்கு மட்டும் இல்லை, பெரியாக்களுக்கும் பிடிக்கும். இந்த பிரான்ஸில் அதை சொல்கிறது வந்து escalope de milanaise, அதாவது வந்து வான்கோழி அந்த தனி இறைச்சி எடுத்து அதுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் அதை ப்ரிப்பேர் பண்ணணும். அதை அந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி போட்டு செய்யக்கில் வந்து பொரிச்சு எடுக்கணும். பொரிச்சு எடுத்துட்டு அதோட நூடுல்ஸும் சோஸ் வந்து டொமேட்டோ சோஸ் வந்து செய்துட்டு, இல்லைன்னு சொன்னால் போத்தில் விற்கிறார்கள். அப்போ அந்த சோஸ் வாங்கி சாப்பிடக்குள்ள வந்து அருமையாக இருக்கும். பிள்ளைகளுக்கு மிக மிக பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும், இல்லையாண்டு இல்லை. அதை எப்படி செய்யணும்னு பார்ப்போம், வாங்க பார்க்கலாம்.
இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் வாங்கோழி அந்த இறைச்சி வந்து எலும்பில்லாதது பாருங்கள். இந்த மாதிரி துண்டு துண்டாக வெட்டி வச்சுருக்கிறேன். இந்த துண்டை தான் இப்போ வந்து அந்த escalope de milanaise செய்யணும். நான் அதுக்கு வந்து பாருங்கோ, இதில் வந்து இஞ்சி பூண்டு விழுது, இஞ்சி பூண்டு வெங்காயம் மூணும் போட்டு அரைச்சி எடுத்தேன் நான். அதில் ஒரு மூன்று கரண்டி போட்டிருக்கிறேன். போட்டுட்டு மஞ்சத்தூள் ஒரு அரை கரண்டி மஞ்சத்தூள் அதையும் போட்டுட்டு இந்த மாதிரி செய்யக்கில் வந்து அவ்வளோத்துக்கு சூப்பராக இருக்கும். இப்போ இதில் வந்து நான் ரெண்டு கரண்டி மிளகாத்தூள் போடுறேன். ரெண்டு கரண்டி மிளகாத்தூள் போட்டுட்டு இதுக்கு வந்து உப்பு, நான் இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோ செய்கிறதுனால பெரிய கரண்டியால் ரெண்டு கரண்டி உப்பு போடுறேன். அதோட வந்து ஒரு பெரிய கரண்டி எண்ணெய், மூண்டையும் எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே கலந்து விடுவோம். இந்த மாதிரி கலந்து போட்டு இந்த மாதிரி கலந்து போட்டு இப்போ வந்து இந்த இறைச்சி துண்டுகளை இதில் போட்டு பிரட்டி எடுப்போம். நல்ல வடிவாக எல்லாம் சேர்ற மாதிரி. இப்போ நான் எல்லாத்தையும் ஒண்டா போட்டு அப்படியே பிரட்டி எடுக்க போகிறேன். பாருங்க, இந்த மாதிரி எல்லாத்தையும் பிரட்டி எடுக்கலாம். இது வந்து இப்படியே எல்லாத்தையும் பிரட்டி போட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற வச்சிருவணும். அந்த ஊறி வரும்போது இறைச்சி வந்து அந்த மெது மெதுண்டு பொரிக்கிறதுக்கு நல்லா வந்துடும். பாருங்க, இந்த மாதிரி எல்லாம் சேர்ற மாதிரி பிரட்டி போட்டு ஒரு அரை மணி நேரம் வச்சுருவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இறைச்சி வந்து பாருங்க நல்லா ஊறிடுச்சு, அரை மணி நேரம் ஆச்சு. நான் இப்போ இதை ஒன்று ஒன்று அடுத்து பக்கத்தில் வந்து கோதுமை மாவு வச்சுருக்கிறேன். அதில் வந்து இப்படி இந்த மாதிரி வடிவாக சேர்ற மாதிரி இப்படி போட்டுட்டு அப்புறம் இப்படி வச்சுட்டு பாருங்க, இப்படி வச்சுட்டு இப்போ இதுக்கு மேலே வந்து நான் இந்த கட்டையை வைக்கிறேன். பாருங்கள், கட்டையை வச்சுட்டு நான் வந்து இதை வந்து இப்படி குத்தி சமமாக எடுக்க போகிறேன். எடுத்து போட்டு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா இறைச்சி இந்த மாதிரி கொஞ்சம் சப்பை ஆகிறதுக்கு இந்த மாதிரி செய்து எடுப்போம். இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி தட்டி எடுத்து போட்டு அப்புறம் வந்து நான் ரஸ்க்கு தூள் போடணும். அதை எப்படின்னு காமிக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் அந்த இறைச்சியை வந்து ஓரளவு வந்து இந்த பாருங்க அடித்து எடுத்துட்டேன். அப்போ சம அளவுக்கு வந்து இந்த சப்பையாக இருக்கும். அப்போ பொரிச்சு எடுக்க சரியாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து பாருங்கள், இங்கே வந்து ஒரு முட்டை வந்து அதை வந்து வடிவாக கலக்கிட்டு இந்த மட்டு முட்டையை வந்து வடிவாக கலக்கி போட்டு அதோட வந்து நான் கொஞ்சம் கோதுமைமாக கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் விடுவோம். விட்டுட்டு இப்போ ரெண்டையும் வந்து வடிவாக கலக்கிடுவோம். நல்ல வடிவாக எல்லாம் சேர்ற மாதிரி கலக்கி போட்டு இப்போ பார்த்திங்கன்னா பக்கத்தில் வந்து இது வந்து பிஸ்கட் தூள். இப்போ இதில் தான் துவச்சி எடுக்கணும். ஒன்று ஒன்றா செய்வோம். முதல் வந்து நான் இதை வடிவாக கலக்கி எடுத்துன்னு வரேன். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் நல்லா கலக்கி எடுத்துட்டேன். இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த இறைச்சியை ஒன்று ஒன்றா இதில் துவைச்சிட்டு இந்த மாதிரி வடிவாக கொஞ்சம் இதண்ட பிறகு பாருங்க, இந்த மாவில் இந்த பிஸ்கட் தூளில் போட்டு எடுக்கணும். இதை வந்து வடிவாக எல்லாம் சேர்ற மாதிரி அமர்த்தி அமர்த்தி பாருங்கள் எப்படி இருக்கான்னு சொல்லி நல்லா வடிவாக அமர்த்தினீங்கன்னு சொன்னால் இந்த பிஸ்கட் தூள் இதில் ஒட்டி அப்புறம் பொரிச்சு எடுக்கல அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பாருங்க, இந்த மாதிரி இருக்கும். பார்த்தீங்களா? இந்த மாதிரி எல்லாத்தையும் செய்து எடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது எல்லாத்தையும் வந்து பாருங்க, ரஸ்க்கு தூளில் வந்து எல்லாம் போட்டு எடுத்தாச்சு. இனி வந்து இதை வந்து பொரிச்சு எடுக்கிறது தான். இதை வந்து நீங்கள் வந்து எல்லாத்தையும் வந்து உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி பொரிச்சு எடுக்கலாம். மீதியை வந்து நீங்கள் வடிவாக சுற்றி போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னு சொன்னால் ஒரு கிழமைக்கு வரைக்கும் கெடாமல் இருக்கும். அதுக்குள்ளே வந்து நீங்கள் பிள்ளைகளுக்கு செய்து கொடுக்கலாம். அவ்வளோத்துக்கு அருமையாக இருக்கும். நாங்கள் வீட்டில் செய்கிறதுனால இன்னும் ருசி அதிகமாக இருக்கும். வாங்கோ இனி பொரிச்சு எடுப்போம். பார்த்தீங்கன்னா நான் இதுக்கு வந்து நூடுல்ஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கிறேன். நூடுல்ஸ் வந்து இது வந்து இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் எண்ணெய் விட்டு அதை லேசாக இந்த மாதிரி பண்ணிவிட்டு இந்த மாதிரி செய்து போட்டு நான் வந்து இந்த சோஸ் அரபியாத்தான்னு சொல்லி உங்கள் இத்தாலியன் சோஸ் வந்து இப்போ பொத்தில் விற்கிது. அதை வந்து கொஞ்சம் நான் வந்து முடிவே பண்ணி இந்த மாதிரி செய்யக்குள்ள வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ இஞ்சி பூண்டு கொஞ்சம் கூட சேரும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் இப்போ இந்த மாதிரி செய்து எடுக்கிறேன். சோஸ் வந்து ரெடிமேடாகவே நீங்கள் வாங்கலாம், செய்தும் பார்க்கலாம். நான் செய்தும் செய்கிறேன். நான் இப்போ வந்து ரெடிமேடாக வாங்கி இதை செய்கிறேன். இதுவும் நல்லா இருக்கும். இந்த மாதிரி செய்யக்குள்ள வந்து கொஞ்சம் கூடுதல் டேஸ்ட்டு தரும். இதுக்கு வந்து நான் கொஞ்சம் மிளகு சீரகம் இதோட சேர்த்துக்கொள்வேன். பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த மாதிரி கொஞ்சம் சூடாகி போட்டு ஒரு மூன்று நிமிஷம் இது கொதித்து வந்தாலே போதும். ஏன்னா ஏற்கனவே வந்து அது ரெடிமேட்டாக வாங்கினதானே, நாங்கள் எங்களோட டேஸ்ட்டு கொஞ்சம் வித்தியாசமாக செய்யணுன்றதுக்காக இந்த மாதிரி செய்கிறேன். பாருங்க, ஒரு கரண்டி மிளகு சீரகம் போட்டுக்கிறேன். அதையும் போட்டு வடிவாக கிளறி போட்டு ஒரு கொதி வந்தோடனே நிப்பாட்டி விட்டால் சரி. அருமையான சோஸ் நப்போலித்தன் அரபியாத்தா சோஸ் நல்லா ரெடி ஆயிரும். அதை வந்து பிறகு நூடுல்ஸில் வந்து விட்டு இந்த நாங்கள் செய்கிற இறைச்சி, அதாவது வந்து இந்த வான்கோழியில் செய்த இறைச்சி இருக்குல்ல, ஸ்கலோப் டு milanaise, அதையும் சேர்த்து சாப்பிடுக்கல அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க அதையும் பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எண்ணெய் நல்லா கொதிச்சிருச்சு. ஓரளவு எண்ணெய் விட்டுருக்கிறேன். இப்போ தேவைக்கேற்ப நான் இப்போ வந்து ஒரு ரெண்டை பொரிச்செடுக்க போகிறேன். பாருங்க, எண்ணெய் கொதிச்சிருச்சு. இதை போட்டதுன்னா கொஞ்சம் வந்து எண்ணெய் சூட்டை கொஞ்சமாக குறைச்சி விடுங்க. குறைச்சி போட்டு ஒரு மூன்று நிமிஷத்துக்கு பிறகு திருப்பி ஒரு ஒரு நிமிஷம் கூட்டி விட்டு எடுக்க நல்லா பொரிஞ்சு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு ரெண்டு நிமிஷம் ஆச்சு. இப்போ மற்ற பக்கம் திருப்பி விடுவோம். திருப்பி விட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷத்தில் எடுக்க இந்த மாதிரி அளவாக பொரிஞ்சு வரும். அருமையாக இருக்கும். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த மாதிரி மற்ற பக்கம் ஒரு நிமிஷம் விட்டுட்டு எடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நிமிஷம் ஆச்சு. இப்போ ரெண்டு பக்கமும் அருமையாக வெந்துருச்சு. பாருங்க, ரெண்டு பக்கமும் இந்த இந்த மாதிரி எடுக்க சூப்பராக இருக்கும். இப்போ எடுத்து போட்டு எல்லாத்தையும் செய்து போட்டு காமிக்கிறேனே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அருமையான ஸ்கலோப்டான் milanaise, அதாவது வந்து வாங்கோலியில் வாங்கோலி இறைச்சியில் செய்த பொரியல். அதோட வந்து நூடுல்ஸ் செய்திருக்கேன். நூடுல்ஸ் வந்து நான் ஒரு பத்து நிமிஷம் உப்பு போட்டு வேக வச்சு அதையும் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து முக்கியமாக ஒரு துண்டு லெமன், அதாவது வந்து ஒரு துண்டு இப்படி இந்த மாதிரி வெட்டி வைப்பாங்க. வச்சா வந்து இந்த இறைச்சியில் வந்து கொஞ்சம் அப்படியே மேலே ஜூஸை புளிஞ்சு விட்டு சாப்பிடக்குள்ள வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதோட வந்து பார்த்திங்கன்னா sauce napolitaine, sauce அரபியாத்தான்னு சொல்கிறது, அந்த சோஸ் வந்து இந்த நூடுல்ஸோட விட்டு சாப்பிடும்போது அது ஒரு வேறு லெவல். பிள்ளைகளுக்கும் வந்து நல்லா பிடிக்கும், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவார்கள். நீங்களும் செய்து பாருங்க, உங்களுக்கும் பிடிக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு அருமையான வீடியோவில் சந்திப்போம். பாய்.